அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124 சோபகிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை. ஆங்கில தேதி 6/3/2024. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஆதாயம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளால் செல்வாக்கு அதிகரிக்கும். மருத்துவ பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்வீர்கள். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். கவலை மறையும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, மனதில் எதிர்மறையான சிந்தனைகள் மேம்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. நினைத்த சில பணிகளில் அலைச்சல் ஏற்படும். செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். பரிவு வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிதுனராசி நேயர்களே, மனதில் ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். உறவினர்களின் வழியில் விட்டுக் கொடுத்து செல்லவும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். சில அனுபவங்களின் மூலம் புதிய பாதைகள் புலம்படும். நெருக்கமானவர்களுடன் சில தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அனுபவம் மேம்படும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடகராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓய்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். திட்டமிட்டு செயல்படுவதால் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். பாசம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிற நிறம். கன்னிராசி நேயர்களே, மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சமூகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களிடத்தில் அமைதி வேண்டும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் பிறக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். ஆசை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவ அறிவுகள் வெளிப்படும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில திருப்பங்கள் உண்டாகும். உயரதிகாரிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். கற்பனை சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். ஆக்கப்பூர்வமான நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விருச்சக ராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவரிடம் அனுசரித்து செல்லவும். தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். உறவினர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்வதால் மன அமைதி உண்டாகும். உத்தியோக பணிகளில் ஆதரவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். மனதளவில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். தேர்ச்சி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மறைமுக தடைகளை அறிந்து கொள்வீர்கள். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். முயற்சி மேம்படும் நாள் இந்நாளாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. உங்களது அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி நேயர்களே, பேச்சுக்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். செயல்பாடுகளில் சற்று கவனம் வேண்டும். பொருளாதாரத்தில் சில நெருக்கடிகள் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த சில தனவரவுகள் கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். உதவி கிடைக்கும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கும்பராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் வீண் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களின் வழியில் அலைச்சல் ஏற்படும். சுபகாரியங்கள் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். ரகசிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். சமூக பணிகளில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையில் மேன்மை அடைவீர்கள். இன்பம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.